சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
ஹமாஸை தடை செய்ய சுவிஸ் கட்சிகள் ஆதரவு. ஹமாஸ் இயக்கத்திற்கு தடை விதிப்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசியல் கட்சிகள் ஆதரவு வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் இயக்கத்திற்கு தடை விதிப்பது குறித்து அமைச்சரவை யோசனையொன்றை முன்வைத்துள்ளது. இந்த யோசனைக்கு பிரதான கட்சிகள் ஆதரவினை வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் இயக்கத்தை தடை செய்வதுடன் அதனை ஒரு பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஹமாஸ் இயக்கத்திற்கு நிதியீட்டம் செய்வது மற்றும் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பன தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக சமாதானத்தை சீர்குலைக்கும் தரப்புகளுக்கு சுவிட்சர்லாந்து அடைக்கலம் வழங்கக்கூடாது என அரசியல் கட்சிகள் சுட்டிக்காட்டியுள்ளன. கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தம் மத்திய கிழக்கு நாடுகளில் வியாபித்துள்ளதுடன் சர்வதேச அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மக்கள் மத்தியில் உப்பு பயன்பாடு அதிகம். சுவிட்சர்லாந்தில் மக்கள் மத்தியில் உப்பு பயன்பாடு அதிகம் என தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் அதிக அளவு கடைகளில் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்ததனால் இவ்வாறு கூடுதல் உப்பை நுகர நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுவாக நாள் ஒன்றுக்கு 5 கிராம் அளவிலான உப்பு பயன்படுத்தப்பட வேண்டும் என உலக சுகாதார ஸ்தாபனம் ஆலோசனை வழங்கியுள்ளது. எனினும் சுவிட்சர்லாந்தில் ஆண்கள் மற்றும் பெண்கள் மருத்துவர்கள் பரிந்துரைக்கப்பட்ட அளவை விடவும் 75% அதிகளவான உப்பினை நுகர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சராசரியாக பெண் ஒருவர் நாள் ஒன்றுக்கு 7.4 கிராம் எடையுடைய உப்பினை நுகர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து உணவு பாதுகாப்பு மற்றும் மிருக வைத்திய அலுவலகம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. 45 முதல் 59 வயது வரையிலான ஆண்கள் சராசரியாக 11 கிராம் எடையுடைய உப்பினை நுகர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பெரும்பான்மையானவர்கள் உணவிற்கு மேலதிகமாக உப்பினை சேர்த்துக் கொள்வதில்லை எனவும் மிக அரிதாக சில வேளைகளில் உப்பினை சேர்ப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகள் மூலம் அதிக அளவு உப்பு நுகரப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளில் அதிகளவு உப்பு சேர்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பதப்படுத்தப்பட்ட ஒரு வேளை உணவை உட்கொள்வதன் மூலம் நாளொன்றுக்கு தேவையான மொத்த உப்பு அளவு உடல் நுகர்வதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு மாணவர்களுக்கு 3 மடங்கு கூடுதல் கல்விக் கட்டணம். சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு மாணவர்களின் வகுப்பு கட்டணங்கள் உயர்த்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு சுவிட்சர்லாந்து பல்கலைக்கழகங்களில் கற்கும் வெளிநாட்டு மாணவர்களின் வகுப்பு கட்டணங்கள் 3 மடங்காக உயர்த்தப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது சுவிஸ் உள்ளூர் மாணவர்கள் செலுத்தும் கட்டணத்தை விடவும் 3 மடங்கு வகுப்பு கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான யோசனையொன்று சுவிஸ் அமைச்சரவையில் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த யோசனை சுவிஸ் செனட் சபையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது சுவிஸ் மற்றும் வெளிநாட்டு மாணவர்களின் வகுப்பு கட்டணங்கள் சம அளவில் அறவீடு செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் மாணவர்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கற்கும்போது அந்நாட்டு மாணவர்கள் செலுத்தும் வகுப்பு கட்டணத்திலும் 40 மடங்கு அதிகளவான கட்டணத்தை செலுத்த நேரிடுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சீன ஆன்லைன் தளத்திற்கு எதிராக சுவிட்சர்லாந்தில் எதிர்ப்பு. சுவிட்சர்லாந்தில் சீன மலிவு ஆன்லைன் தளமான தெமுவுக்கு எதிராக சில்லறை வர்த்தகத்தில் எதிர்ப்பு அதிகரித்து வருகிறது. சுவிட்சர்லாந்தின் சில்லறை வணிக கூட்டமைப்பு இப்போது தேமு தளம் மீது சுவிட்சர்லாந்திற்கு எதிராக பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகத்தில் புகார் அளித்துள்ளது. சதவிகித தள்ளுபடிகள் மற்றும் விலைக்கழிவுகளுடன் சட்டவிரோத விளம்பரங்கள் மீண்டும் மீண்டும் தோன்றி மக்களை ஏமாற்றுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விளம்பரங்கள் மற்றும் சலுகைகள் கிடைப்பது குறித்து மக்களை தவறாக வழிநடத்தும் வகையில் கணிசமான சந்தேகம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் நியாயமற்ற வணிக நடைமுறைகளுக்காக குறைந்த விலை ஆன்லைன் சில்லறை விற்பனை தளமான தேமுவின் மீது புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச்சில் ஆளில்லா விமானத்தை பயன்படுத்தி கொள்ளையர்கள் கைது. நேற்று நள்ளிரவுக்கு பின்னர் சூரிச் குடியிருப்பு பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய நால்வரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் சூரிச் மாவட்டம் 9 ஈயில் இடம்பெற்றுள்ளது. குடியிருப்பு பகுதியின் படிக்கட்டுகளில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் நடமாடியவர்களை குடியிருப்பாளர் ஒருவர் அவதானித்ததும் நால்வரும் தப்பியோடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குடியிருப்பாளர் ஒருவரால் குறித்த நபர்களை பின்தொடர்ந்து சென்றபோது கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். எனினும் போலீசார் ட்ரோன் கமரா மூலம் தப்பியோடியவர்களில் 3 பேரை கைது செய்துள்ளதாக சூரிச் நகர காவல்துறை தெரிவித்துள்ளது. குற்றம் இடம்பெற்ற இடத்திற்கு அருகாமையில் பல கார்கள் உடைக்கப்பட்டும் திருடப்பட்ட பல பொருட்கள் நடைபாதையில் கிடந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
மேலும் கைது செய்யப்பட்டவர்கள் 19 முதல் 28 வயதுக்குட்பட்ட மொராக்கோ மற்றும் 3 துனிசிய கொள்ளையர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. அவர்கள் மேலதிக விசாரணைக்காக குற்றவியல் போலீஸ் புலனாய்வாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 91 வயதான துருக்கிய பெண்ணுக்கு சுவிஸில் கிடைத்த அதிர்ஷ்டம். துருக்கியைச் சேர்ந்த 91 வயது மூதாட்டிக்கு சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் உரிமையை சூரிச் நிர்வாக நீதிமன்றம் வழங்கியுள்ளது. முன்னதாக சுவிட்சர்லாந்தில் வசித்து வந்த பெண் சொந்த நாட்டுக்கு திரும்பிச் சென்றுள்ளார். அங்கு பிப்ரவரி 2023 ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் துருக்கியில் தனது வீட்டை இழந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் மீண்டும் சுவிட்சர்லாந்துக்கு வந்துள்ளார். வியாழன் அன்று வெளியிடப்பட்ட நிர்வாக நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி பெண் 1999 முதல் 2013 வரை சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்தார். பின்னர் அவர் துருக்கிக்கு திரும்பினார். பிப்ரவரி 6, 2023 அன்று துருக்கி மற்றும் சிரியாவில் சுமார் 60,000 உயிர்களைக் கொன்ற பேரழிவு நிலநடுக்கத்தில் மூதாட்டி தனது வீடு மற்றும் அனைத்து சொத்துக்களையும் இழந்தார். சில வாரங்களுக்குப் பிறகு அவர் சுவிட்சர்லாந்தில் நுழைந்தார். இங்கு அவரது 2 மகன்கள் மற்றும் பல பேரக்குழந்தைகள் ஷெங்கன் விசாவுடன் வசிக்கிறார்கள். புலம்பெயர்தல் அலுவலகம் அந்த பெண்ணின் விசா காலாவதியாகும் முன்பு விண்ணப்பித்திருந்த வதிவிட அனுமதியை மறுத்துவிட்டது. அதற்கு காரணம் அவளது சொந்த வாழ்க்கை செலவுகளுக்கு நிதியளிக்க குறைந்த பணமே இருந்தது. 2 மகன்களும் 7 வயது பேரக்குழந்தைகளும் தங்கள் தாயையும் பாட்டியையும் பார்த்துக் கொள்வதாக அறிவித்தும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை. இடம்பெயர்வு அலுவலகமோ அல்லது பாதுகாப்பு இயக்குநரகமோ ஒரு கஷ்டமான வழக்காக அதை அங்கீகரிக்கவில்லை. எனவே குடியிருப்பு அனுமதிக்கான விண்ணப்பத்தை நிராகரித்தது. நிர்வாக நீதிமன்றத்தின் கூற்றுப்படி அந்த பெண் முன்பு சுவிட்சர்லாந்தில் 14 ஆண்டுகள் வாழ்ந்தார் என்பதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும், எனவே ஒருவர் சுவிட்சர்லாந்துடன் நெருங்கிய உறவை எப்படி பேணியுள்ளார் என்பதை அனுமானிக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளது. எனவே நிர்வாக நீதிமன்றத்தின் கூற்றுப்படி 91 வயதான அவர் சுவிட்சர்லாந்தில் பேணும் நெருங்கிய உறவை கருத்தில் கொண்டு இடம்பெயர்வு அலுவலகம் அவருக்கு குடியிருப்பு அனுமதி வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. கிளாரஸில் ஏற்பட்ட தொழிற்சாலை விபத்தில் கிரேன் டிரைவர் பலத்த காயமடைந்தார். இன்று வியாழக்கிழமை கிளாரஸில் உள்ள கட்டுமான தளத்தில் கிரேன் ஆபரேட்டர் ஒருவர் பலத்த காயமடைந்தார். உடனடியாக குறித்த நபர் ரேகா அவசர ஹெலிகாப்டர் மூலம் சென்ட் காலன் கண்டோனல் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளாரஸ் கண்டோனல் போலீசார் அறிவித்தபடி குறித்த சம்பவம் பிற்பகல் 4 மணிக்கு பின்னராக இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் குப்பை கொட்டும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அவரின் கை இயந்திரத்துக்குள் மாட்டி விபத்துக்குள்ளானதாக தெரிவித்தனர்.
விபத்துக்கான சரியான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சூரிச்சில் பாரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்துபவர்களுக்கு மீது கட்டணம் அறவிட திட்டம். சூரிச் மாகாணத்தில் வன்முறை ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவோரிடம் பணம் வசூலிக்கும் திட்டம் ஒன்று அரசாங்க கவுன்சிலால் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அசாதாரண போலீஸ் நடவடிக்கைகளுக்கு உட்படும் ஆர்ப்பாட்டங்களுக்கு மட்டுமே கட்டணம் விதிக்கப்பட வேண்டும் என்று அரசாங்க சபை வலியுறுத்துகிறது. பேரணி அமைதியானதாக இருந்தால் காவல்துறை தலையீடு பொதுவாக அடிப்படையில் காணப்படும். எனினும் அதிகளவிலான கூட்டம் மற்றும் வன்முறையை ஏற்படுத்துவதாக அமையும் ஆர்ப்பாட்டங்களுக்கு மேலதிக விசேட போலீசார் தேவைப்படுகின்றனர். எனவே அவ்வாறான ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு கட்டணம் விதிக்க வேண்டும் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. எனினும் நகராட்சிகள் இது தொடர்பாக பரிசீலனை செய்து அனுமதிகளை முடிவு செய்ய வேண்டும். குறித்த தீர்மானம் இப்போது கண்டோனல் கவுன்சிலின் பொறுப்புக்கு சென்றுள்ளது. இது செயல்படுத்துவது குறித்து இறுதி முடிவை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுடச்சுட சுவிட்சர்லாந்தின் பிராந்திய செய்திகளை 24 மணி நேரமும் அறிந்து கொள்ள எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.